ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் முனைவர் எஸ். ஷகிலா பானு அவர்கள்.
அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கு தான் மனித வாழ்க்கைக்கான உறுதிப் பொருள்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய அறம், இது குறித்து நம்ம ஒரு சிறிய செய்தி பார்ப்போம். ஈதல் அறம் என்கிறார் அவ்வையார். பிறருக்கு கொடுக்கிறது தான் அறம் அப்படிங்கிறது அவ்வையாருடைய கூற்றுங்க. மனித வாழ்க்கையில எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், இடர்பாடுகள் இதையெல்லாம் கடந்து தான் நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு இதிலிருந்து காப்பாற்றக்கூடிய பெரிய சக்தியாக எது இருக்கும் அப்படின்னு வினா எழுப்புனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை சொல்லலாம். இது தடுக்கும், இது காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதையெல்லாம் கடந்து நம் அறிஞர்கள், சித்தர்கள், ஞானிகள் இவங்களெல்லாம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா பிறருக்கு உதவுதல், ஈதல், அறம். சிவவாக்கியருடைய அருமையான ஒரு பாடல், தர்மம் தலை காக்கும் அப்படின்னு நம்ம எல்லோருமே கேட்டிருப்போம். இப்போ நம்மிடம் நிறைய செல்வங்கள் இருக்குதுன்னு வைத்துக்கொள்வோம். பொன், பொருள், வீடு, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு. சரி, இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கு. இப்போ நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பம் வருது, ஒரு இடர்பாடு வருது. அதுலேருந்து நம்மளால் எப்படி விலக முடியும், இல்லை எப்படி இதிலிருந்து நாம் தற்காத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நமக்கு ஒரு குழப்பமான ஒரு சூழல், அதிலிருந்து தப்பிக்க முடியுமாங்கிற ஒரு எண்ணம், அப்படிப்பட்ட ஒரு சூழல் நம்ம மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எது நம்மை காப்பாற்றும் அப்படின்னு ஒரு வினா எழுப்பினால் அதற்கான விடைதான் சிவவாக்கியார் சொல்றார். ஆடு மாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? வினா கேட்டுட்டு அதற்கான விடையும் அவரே சொல்றார். ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே அப்படிங்கிறார். என்னன்னு பார்த்தோம்னா, ஆடு மாடு தேடினும் ஆணை சேனை தேடினும், ஆடு மாடு செல்வம், ஏன்னா ஆடு மாடு தான் நம்ம தமிழர்களுடைய செல்வம்னாலே அதுதான். ஆடு மாடு தேடினும் ஆணை சேனை, பெரிய படை பலம் எல்லாமே இருக்கு நம்மக்கிட்ட. கோடி வாசி தேடினும் கோடிக்கணக்கான பொன் பொருள் நம்மக்கிட்ட இருக்கு. சரி, இதெல்லாம் இருக்கு. இந்த துன்பமான வேளையில குறுக்கே வந்து நிற்குமோ, இதெல்லாம் நம்ம குறுக்கே வந்து நின்று இந்த துன்பத்திலிருந்து நம்மை காப்பாற்றுமா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயம் இல்லை. சரி, வேறு எது நம்மை காப்பாற்றும் அப்படின்னு கேட்டா ஓடியிட்ட பிச்சை. பிச்சை என்பது பிறர் நம்மிடம் வந்து கையேந்தி ஐயான ஒன்றுக்கு இரண்டு முறை நான்கு முறை நம்மக்கிட்ட கெஞ்சி கேட்டு பெறுவது. பெரும்பாலும் நம்ம அப்படித்தானே, ஒரு முறை கேட்ட உடனே கொடுக்கறதில்ல, இரண்டாவது முறை கேட்கும்போது யோசிப்போம். அடுத்து ஒரு முறை கேட்கும் பொழுது என்னடா இப்படி கேட்டுட்டே இருக்காங்களே, வேறு வழி இல்லையே, சரி கொடுப்போம் அப்படின்னு வேறு வழி இல்லாமல் இந்தா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு அந்த இடத்தை விட்டு நம்ம நகர்ந்துருவோம். அது அல்ல பிச்சை. ஓடியிட்ட பிச்சை அப்படின்னு சொல்றார். பிச்சை என்பது என்ன தெரியுங்களா? ஒருத்தன் முடியாத சூழல் இருக்கான், அவனால வேறு வழி இல்லை, அடுத்தவரை எதிர்பார்த்து தான் வாழ வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறவன்ட்ட நாம முன் வந்து கொடுப்பது தான் பிச்சை.
அப்படிப்பட்ட ஒரு பிச்சை. அடுத்தது உகந்து செய்த தர்மம், மனமுவந்து செய்யக்கூடிய தர்மம், எதையும் எதிர்பார்க்காமல் செய்யறதுங்க. தர்மம் என்பதே அவன் இதை நம்ம கொடுப்பான் அப்படின்னு எதிர்பார்த்துட்டா அது தர்மம் இல்லை. கொடுத்துட்டு மறந்துடணும், அவனுக்கு நம்ம இது செய்தோமான்னு நம்ம நினைவில் வைத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தர்மம். இது இரண்டும் தான் துன்பத்தின் வேளையில நமக்கு குறுக்கே வந்து நிற்கும் அப்படின்னு அறுதிட்டு சொல்றார். காய்க்காத மரம், வறண்டு போன குளம், கல்லில் செய்யப்பட்ட பசு, இந்த மூன்றும் பலன் தராது. அதுபோலதான் பிறருக்கு ஈயாத மனிதனால எந்த பலனும் கிடையாது. இது பட்டினத்தார் சொல்றாருங்க. காயா மரம் வரலாம் குளமும் கல்லாவும் என்னை ஈயா மனிதரை ஏன் படைத்தாய் கச்சி ஏகம்பனே அப்படின்னு இறைவனிடம் முறையிடுகிறார். ஆகவே இந்த மனித வாழ்க்கையினுடைய பயன் என்னவென்றால், நம்மால் முடிந்ததை பிறருக்கு கொடுப்பதுதான் இந்த மனித வாழ்க்கைக்குரிய அர்த்தம், பயன் அதுதான். எல்லா இலக்கியங்களும் இதை நமக்கு மிக வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏதேனும் இம்மி அளவேனும் பிறருக்கு பயன்படுமாறு நம்ம வாழ்க்கையை அமைத்து கொண்டோமானால் நிச்சயம் நம் வாழ்க்கை எல்லோராலும் புகழப்படக்கூடிய வாழ்க்கையாகவும் இருக்கும், நமக்கு மனநிறைவான ஒரு வாழ்க்கையாகவும் இருக்கும்.